அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நான் உங்கள் திரு தமிழ் முருகன். நாம் இன்று இன்றைய ராசி பலன்களை சந்திக்கின்றோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாக உள்ளது. நண்பர்களின் உதவி கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் மூன்று, நிறம் சிவப்பு, திசை கிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினொன்று பதினைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனமும் கடகமும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவாலயத்தில் பால் அபிஷேகம் செய்து வர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக உள்ளது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் பச்சை, திசை மேற்கு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் மகர ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும். அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை கட்டி கொடுங்க, நல்லா இருக்கும். முடிஞ்சா உங்க கையாலேயே கட்டி கொடுங்க, இன்னும் சிறப்பா இருக்கும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களை, இன்றைய தினம் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உடைய நாளாக இருக்கும். ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்லாவே இருக்கும். புது புது தொடர்புகள் கிடைக்கும். அதன் மூலமா நல்ல பெயரும் புகழும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்ட எண்ணாக ஐந்து, நிறம் மஞ்சள், திசை வடக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து பதினைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் விருச்சிக ராசியும்.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வள்ளி தேவானையுடன் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் வெள்ளை, திசை தெற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு பதினைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் விருச்சகமும் மீனமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷபமும் சிம்மமும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் துர்க்கையாய நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் துர்க்கை அம்மனை எலுமிச்சை மாலை சார்த்தி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும் நாளாக உள்ளது. பயணங்களின் மூலமாக நன்மை கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் ஆரஞ்சு, திசை கிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் ஒன்பது மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் தனுசுவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னியும் மகரமும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சூர்யாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவாலயத்தில் தீபமேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய தினம் திட்டமிட்ட வேலைகளில் சிறப்பாக செயல்படக்கூடிய நாளாய் உள்ளது. உடல் நலம் கைகூடும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் நீலம், திசை மேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு நாற்பத்தைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் மகரமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மமும் துலாமும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம், கோவிலில் பஞ்சகவ்ய தீபம் ஏற்றி வழிபடுங்க, நன்மை உண்டாகும் நாளாய் அமையும்.
என்ன பேசுகிறான்? காதை ஏற்கிறான், என்ன பேசுகிறான்? அவர் கொண்டு வந்தா.
அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நல்ல வருமானம் உயரும் நாளாக உள்ளது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் இளம் சிவப்பு, திசை தெற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று பதினைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் கும்பமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் கன்னியும். அதிர்ஷ்ட தெய்வம் பரமேஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்து வர நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிக்கல்கள் விலகும் நாளாய் அமைகிறது. மன நிம்மதி உண்டாகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் கருப்பு, திசை வடக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து பதினைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனமும் தனுசுவும். அதிர்ஷ்ட தெய்வம் சுப்பிரமணியர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வள்ளி தெய்வசேனா சமேத சுப்பிரமணியாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவிலுக்கு பால் சந்தனம் சமர்ப்பிக்க நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும் நாளாக உள்ளது. பயணங்களில் நன்மை உண்டாகும் நாள். அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் தங்க நிறம், திசை கிழக்கு திசை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் விருச்சகமும் மகரமும். அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே நமக.
இன்றைய உங்களுடைய பரிகாரம் ஆலயத்தில் விநாயகர் வழிபாடு செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாய் உள்ளது. ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் பழுப்பு நிறம், திசை மேற்கு திசை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது முதல் ஒன்று நாற்பத்தைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் கன்னியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஆலயத்தில் வெற்றிலை சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் சமூகத்தில் மரியாதை கிடைக்கும் நாளாய் உள்ளது. புது புது நண்பர்கள் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் ஊதா, திசை தெற்கு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு நாற்பத்தைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் துலாவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் மீனமும். அதிர்ஷ்ட தெய்வம் சதாசிவன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவிலில் அகல் தீபம் ஏற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததா பாருங்க, நாம பார்க்க இருக்கிறது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனதில் உற்சாகம் பிறக்கும் நாளாய் உள்ளது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் நீலச்சாயம், திசை கிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து பதினைந்து முதல் பதினொன்று முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் விருச்சகமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பமும் துலாமும். அதிர்ஷ்ட தெய்வம் குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம், ஆலயத்தில் வெண்ணெய் சேனைக்கிழங்கு சமர்ப்பித்து வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாய் இருக்கும். அப்புறம் jathagam பார்க்க வரவங்க கொஞ்சம் நிதானம் கடைபிடித்தால் நல்லது. ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது நிமிடமாவது jathagam பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான தகவல் தெளிவாகவும் முழுமையாகவும் கிடைக்கும். அதை விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்தில் முழு jathagam சொல்லுங்கள், மூணு நிமிஷத்தில் முழு jathagam சொல்லுங்கங்கிறது அவ்வளவு சாத்தியப்படும்ன்ட்டு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். அதனால் jathagam பார்க்க வாங்க, டைம் கொடுங்க. நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா தான் எங்களாலையும் முழுமையாக பார்த்து சொல்ல முடியும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.